வணக்கம் சகோ. போன வீடியோவில் கேட்கப்பட்ட பரிசு போட்டிக்கான வெற்றியாளர்களை இந்த வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கோம், தொடர்ந்து பாருங்கள். சிலருக்கு ஒரு நாள் குளிக்கலைன்னா அப்படியே தலை வெடிச்ச மாதிரி இருக்கும்.
அவளை சுத்தம். நான் கொஞ்சம் ஆச்சாரம்.
சிலருக்கு தலையில் ஒரு சொட்டு தண்ணி பட்டாலே தலை வெடிச்சிடும்.
இந்த உடம்பு உன் உடம்புடா. சபா, என்ன கெட்ட பழக்கம். விடிஞ்சா இது ஒரு வேலை.
ஆக்சுவலாக அதிகமாக குளித்தாலும் பிரச்சனை, குளிக்காமல் இருந்தாலும் பிரச்சனை. ஏன்னா நம்ம உடம்பு முழுக்க நிறைய நல்ல பாக்டீரியாக்கள் இருக்குது. இந்த நல்ல பாக்டீரியாக்கள் கெட்ட பாக்டீரியாக்கள் கிட்ட இருந்தும் வைரஸ்கள் கிட்ட இருந்தும் நம்மளை பாதுகாக்குது. ஸோ நம்ம சோப்பு போட்டு குளிக்கும்போது இந்த கெட்ட பாக்டீரியாக்கள் வைரஸ்கள் மட்டும் இல்லைங்க, இந்த நல்ல பாக்டீரியாவும் கணிசமாக குறையும். அதுவும் அதிகமாக குளிக்க ஆரம்பித்தோம்னா மொத்தமாக குறைஞ்சிரும். அது நம்ம ஸ்கின்னுக்கு சேஃப்டி இல்லை. அடிக்கடி குளித்தா எந்த பிரச்சனைனா, குளிக்காமலே இருந்தால் என்ன ஆகும் அதை பார்க்கலாம். குளிக்காமல் இருக்கிறதோட ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் ஸ்மெல். நாம் எல்லாருமே வேர்வை தான் நாறுதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். உண்மையிலேயே வேர்வைக்கு ஸ்மெல்லே கிடையாது. வியர்வையை சாப்பிட்ற பாக்டீரியாக்கள் வெளியிடுற கேசஸ் மூலமாக தான் நமக்கு துர்நாற்றமே வருது. அதுக்கப்புறம் 3 நாளில் ஸ்கின் எல்லாம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும், தலையும் ட்ரை ஆகும், பயங்கரமாக அரிப்பெடுக்க ஆரம்பிக்கும், டேண்ட்ரஃப் இன்னும் அதிகமாகிடும். 10வது நாளில் உங்கள் ஸ்மெல்லுக்கு நீங்கள் பழக ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் மற்றவங்க எல்லாம் உங்களை பார்த்தாலே செத்த எலி நடந்து வருதுடான்னு பதறி அடித்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒரு சூப்பர் பவர் உங்கள் உடம்புலேருந்து வர ஆரம்பிச்சிருக்கோம்.
குடலை புடிக்கிட்டு வாந்தி வருதுடா சாமி.
இதுக்குள்ளேயே நீங்கள் எப்படா பாத்ரூம் போவோம், எப்படா குளிக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருப்பீங்க. ஆனால் விடக்கூடாது, கண்டிப்பாக பண்ணுவோம். 10வது நாள்லேருந்து 20வது நாளுக்குள்ளே உங்கள் உடம்பு முழுக்க நிறைய சொறி சரங்கு வந்திருக்கும். அதை சொரிஞ்சு சொரிஞ்சு செங்கல் சூளையில் உட்கார்ந்த மாதிரியான கண்டிஷனில் இருப்பீங்க. அதுக்குள்ளே உங்கள் உடம்போட ஸ்கின்னுக்கு மேலே கெட்ட பாக்டீரியாவும் அழுக்கும் சேர்ந்து கலந்த ஒரு கலவையில் ஒரு திக் லேயர் ஃபார்ம் ஆயிருக்கும். 30 நாள் கழித்து வெறும் தண்ணியை வச்சு வாஷ் பண்ணாலே இந்த திக் லேயர்லாம் போயிட்டு நம்ம நல்ல பாக்டீரியா நம்ம உடம்புல உருவாக்கின லேயர் நமக்கு ரெஸ்டோர் ஆகிடும். நம்ம டெய்லி குளிச்சுட்டு இருக்கும்போது இருந்ததை விட நம்ம ஸ்கின்னு ஷைனிங்காகவும் சாஃப்டாகவும் மாறி இருக்கும்.
சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
அட இது நல்ல மேட்டராக இருக்கே, பேசாம நம்மளும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை குளிக்கலான்னு யோசிச்சிடாதீங்க. அதனால் வர்ற சேதாரங்களுக்கு சங்கம் பொறுப்பு இருக்குது.
அபராதத்தை சங்கத்துல இருந்து எடுத்து கட்டு.
சங்கமே அபராதத்துல ஓடிக்கிட்டு இருக்கு.
அதே சமயம் ரெகுலராக குளிக்கும் போதும் தேங்காய் நாரை வச்சு காட்டெருமையை தேய்க்கிற மாதிரி நம்ம உடம்பை போட்டு தேய்ச்சி கெடுத்துக்காம எங்கெங்கெல்லாம் வேர்த்து கொட்டுமோ, அதாவது இந்த அக்களுக்கு கீழே, கழுத்துக்கு கீழே, இடுப்புக்கு கீழேன்னு எங்கெங்கெல்லாம் வேர்த்து கொட்டுமோ அதில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நல்லா தேய்ச்சி குளித்தா போதும், உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருப்போம்.
சரி, இனிமேல 3 வேளை குளிக்கிறேன், 6 வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன்.
சரி, இப்போ பரிசை ஜெயிச்சவங்க யாருன்னு பார்ப்போம். போன வீடியோவில் ஜஸ்வந்த் சிங்க்கு உதவி செஞ்ச இரு பெண்கள் யாருன்னு கேட்டிருந்தோம். அந்த கேள்வி மாதிரியே பரிசை ஜெயிச்சவங்களும் 2 பெண்கள் தான். ஃபேஸ்புக்கில் அருள்மொழி, அப்புறம் யூடியூப்பில் நஸ்ரீன் பானு. இருவரும் உங்களோட முகவரி தகவல்களை contactbogan@gmail.comங்கிற முகவரிக்கு அனுப்பிடுங்க. இந்த வீடியோவில் பரிசு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் சொன்னோமே சங்கமே அபராதத்தில் தான் போகுதுன்னு. அதனால் இந்த வீடியோவில் எங்களால் பரிசு கொடுக்க முடியல. பட் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நாங்கள் பரிசு கொடுக்க முயற்சிக்கிறோம். இதே மாதிரி ரொம்ப ஆரோக்கியமாகவும் சேஃபாகவும் நல்லா சந்தோஷமாகவும் இருங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறோம்.